அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அஞ்சு ஆறு வருஷ கால பகுதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ மோட்டார் பைக் இறக்குமதியே இல்லை. ஒரு ஆறு வருஷத்துக்கு பிறகு புத்தம் புதிய யமஹா இப்போ வந்து ஸ்கூட்டர் பைக் வந்திருக்குது. அதை விட எங்களோட இளம் பொடியங்களோட எதிர்பார்ப்பு பைக்கு எம்டி ஃபிஃப்டீன் எப்செட் பைக்காக இருக்கட்டும், ஆர் ஒன் ஃபைவ் இப்படியான பைக்கள் எல்லாம் வந்து வர காத்து இருக்குது. நாங்கள் அந்த அப்டேட்லாம் தந்து கொண்டிருக்கோம். இப்போ ஜவஹாவில் வந்த பைக் எல்லாம் என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குது, நீங்கள் புக் பண்ண வேணுமா அல்லது நார்மலா எடுக்கலாமா, என்ன மாதிரி லீசிங் வசதிகள் எல்லா விவரங்களையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போதான் சேனலுக்கு முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போய் இந்த பைக்குகள் சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்த்து அறிஞ்சிட்டு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ, இப்போ வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமா வந்து இலங்கைக்கு வந்து மோட்டார் பைக்கில் வந்து இறக்குமதி இல்லை. இதுவரை காலம் வந்து அசம்பிள்லாம் வந்து கொண்டிருந்தேன். இப்போ வந்து நேரடியா உங்களோட யமஹா கம்பெனி வந்து நேரடியா இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யுதா பைக்கை?
ஆமாம், இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி எங்களை பைக் வந்திருக்கு.
ஓ
முதல் முதல் ஜப்னாக்கு ரேசட்டர் ஒன் டூ ஃபைவ் சிசி தான் வந்திருக்கு.
ஆ ரேசட்டர் one two five.
ஆமாம், ரேசட்டர் ஒன் டூ ஃபைவ் சிசி இது இலங்கைக்கு முதலாவது வருது, ஜப்னாக்கு முதலாவது வருது. இந்த பைக் வந்து பிஎஸ் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல வருது.
Okay
B S six standard B S six ஸ்டாண்டர்ட்ல இந்தியாவிலேருந்து வருது. இது வந்து ஜப்னா ஜப்னால பழைய போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்ல டிஜிட்டல் எலக்ட்ரானிக் வந்து சம்பத் பேங்க் ஆப்போசிட்டா இருக்கு.
okay okay. அந்த ஸ்டான்லி ரோட்ல ஒன் வே ஒன்று போகுது, ஒன் வே போகுது.
ஓ, இது பழைய ஜமகா ஒன் வே பழைய போஸ்ட் ஆஃபீஸ் ரோடு இருக்கும். அது கொமர்ஸ் பேங்க் பக்கத்துல சம்பத் பேங்க்கு முன்னால இந்த ஷோரூம் இருக்குது.
ஓகே, இது இலங்கையில வந்து முதலாவது இன்ஜெக்டர் ஸ்கூட்டி பைக் இதா?
இங்க வந்து நீங்க அந்த பைக் பார்த்துக்கொள்ளலாம். இன்ஜெக்டர் இந்த பைக் வந்து முதல் பிஎஸ் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல இதுதான் முதலாவது பைக் வருது.
ஓகே,
இது இன்ஜெக்டர்
இன்ஜெக்டர் மாடல் தானே இது?
இது கார்பரேட்ல injector model B S six injector model தான் வரும்.
Injector model, இன்ஜெக்டர் மாடல். இது வந்து நார்மலா பெட்ரோல் எல்லாம் எத்தனை வேலை செய்யுது?
பெட்ரோல் ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது வேலை செய்யும்னு சொல்லுவோம்.
ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து அந்த முந்தி வந்த செட்டா இருக்கும். இதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு? சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு தானே?
முன்னுக்கு வந்து இது வந்து இதுல ஷேப் வந்து வித்தியாசம் வந்து மற்றது அது ஒன் ஒன் த்ரீ சிசி, அது நூற்றி பதிமூணு சிசி,
ஓ ஓ ஓ அது வந்து நூற்றி பதிமூணு, இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவா?
இது one two five CC.
One two five C C. இது
மற்றது இது வந்து பிஎஸ் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் வழியா மீட்டர் வந்து எல்இடியில கொடுத்துருக்கு,
இதுல வந்து டிஜிட்டல் மீட்டர் வந்து எல்இடி.
எல்இடி கொடுத்துருக்கு.
இது முதல் வந்து என்ன மாதிரி?
மற்றது இதுல ஓட்டோ
இது முதல் வந்த பைக்குக்கு வந்து டிஜிட்டல் மீட்டரா?
டிஜிட்டல் மீட்டர் வந்தது, அது ஒரு ஒரு மாடல் வந்தது.
ஓகே ஓகே.
மற்ற இதுல இது வந்து ஓட்டோ ஸ்டார்ட் ஓட்டோ ஸ்டாப் ஸ்டார்ட்னு சொல்றது.
இது என்ன விஷயம்?
இது இது வந்து நாங்கள் ஒரு சிக்னல்ல போய் நிற்கக்குள்ள பைக் ரன் தேவையில்ல ரன் பண்ணிக்கணும் நிற்கும், அது ஆட்டோமேட்டிக்காக மூணு செகண்ட்ல ஆஃப் ஆயிடும் ஆஃப் ஆயிடும்.
ஓகே ஓகே. ஆ ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆயிடும்.
அப்புறம் நாங்கள் ஆக்சிலேட் பண்ணிக்குள்ள பிரேக் பிடிச்சி ஆக்சிலேட் பண்ணிக்க தான் ஆட்டோமேட்டிக்காக வருது.
ஓகே ஓகே. அவருக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுவோம்.
மற்றது இது வந்து
ஸ்டார்ட் பண்ணி சவுண்டை பார்ப்போம் இருக்கா?
எஸ்என்ஜி டெக்னாலஜி என்ன டெக்னாலஜி இது ஸ்டார்ட் மோட்டர் இல்லை, இது ஃப்ளை வீல் என்ன ஸ்டார்ட் ஆகுது. நான் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள சத்தமே இருக்காது, ஆட்டோ ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ ஸ்டார்ட் பண்ணக்க வந்து சவுண்டே கேட்காது, நல்ல ஸ்மூத்னஸாக இருக்குது சவுண்ட்.
ஓ, இது வந்து சைலண்ட் ஸ்டார்ட்.
சைலண்ட் ஸ்டார்ட்னு சொல்றது எஸ்எம்டி டெக்னாலஜின்னு சொல்றது, ஸ்மார்ட் மோட்டார் ஜென்ரேட்டர் சொல்றது எஸ்எம்டினா.
இது நல்ல ஸ்மூத்னஸாக இருக்குது, நல்ல சவுண்ட் எல்லாம் பாருங்க. ஒன் டூ ஃபைவ் இது வந்து ரே செட்டார். இது வந்து ஜெனியூஸா என்ன சவுண்ட்?
ஓ ஜீனியஸ்.
ஆ, ஜெனியஸ் ரே செட்டார் நேரடியாக இந்தியாவிலேருந்து இறக்குமதி ஆகுது. இது வந்து நார்மலாக உங்களோட ஃப்ரீ சர்வீஸ்கள் எல்லாமே இந்த மாதிரி போய் கொண்டிருக்குது.
ஃப்ரீ சர்வீஸ் இதுக்கு வந்து ரெண்டு வருஷம் முரண்டி முப்பது கிலோமீட்டர், ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் முரண்டி இருக்கு.
எட்டு ஓ ஓகே, ரெண்டு வருஷம் புரண்டி அல்லது முப்பதாயிரம் கிலோமீட்டர் என்ன?
முப்பது எது எது முன்னுக்கு வருதோ அதுக்கு முரண்டியும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ, எது முன்னுக்கு வருதோ அது முன்னுக்கு. இது அந்த ஓய்வுகள் இதுகள் வந்து ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்கு வேணாம் உங்கள்கிட்ட.
நீங்க ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. அது டிஜிட்டல் எலக்ட்ரானிக் கொட்டடி ரோட்ல இருக்கு digital electronic service station.
Okay,
அங்கே ஸ்பேர் பார்ட் சர்வீஸ் ஸ்டேஷன்லாம் அங்கே செஞ்சு கொள்ளலாம்.
அப்ப இங்க அப்ப இந்த அப்ப இந்த பைக்குக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு.
அங்கே இங்கே இருக்கு டிஜிட்டல் எலக்ட்ரானிக் கொட்டடி ரோட்ல இருக்கு.
ஓகே,
அவங்க ஒர்க் ஷாப் வந்து அங்கே இருக்கலாம்.
இப்ப இந்த பைக்ல வந்து எத்தனை கலர்கள் மொத்தம் இருக்கு?
இதுல அஞ்சு கலர் இருக்கு.
அஞ்சு கலர்.
அஞ்சு கலர் இந்த ரேசட்டர் ஒன் டூ ஃபைவ் சிசில அஞ்சு கலர் இருக்கு.
எத்தனை கலர்? ஓகே,
அஞ்சு கலர்ல இது இது வந்து சியான் மெட்டலிக் ப்ளூன்னு சொல்றது. அது வந்து பிளாக் கலர். மற்றது ப்ளூ இருக்கு. அதை விட ஜெல்லோ ரெட் இருக்கு. அது நேற்று வந்தது, நேற்று கொடுத்தாச்சு அந்த ரெண்டு பைக்கும்.
அப்ப பார்த்த பைக்கும் இதுவும் ஒரே பைக் தானே எல்லாம்?
எல்லாம் ஒரே ஒரே பைக் தான். அந்த பைக்கில் இந்த பைக்கில் ஒரே மாடல் தான், கலர் தான் வித்தியாசம்.
ஓ, கலர்கள் மட்டும் வித்தியாசம். அது வந்து நீல கலர், இது வந்து ஒவ்வொரு கலர்கள் என்ன?
இது வந்து இது ஓவர் கலர் மாதிரி. மற்ற இது ப்ளூ பார்த்தீங்கன்னு சொன்னா எலோவில் வந்து தனி ப்ளூவிலே வரும்.
ஓகே,
ஃபுல்லா ப்ளூவாக வரும்.
ஆ, எலோவில் ஃபுல்லாவே ப்ளூ, மற்ற எல்லாத்துக்கும் வந்து பிளாக்ல வருது.
ப்ளூவில் மிச்சம் எல்லாமே பிளாக்ல வரும்.
இது மற்ற வந்து டிஸ்க் பிரேக் தானே என்ன?
முன்னுக்கு டிஸ் தான் இதுக்கு.
ஓ, முன்னுக்கு டேஸ் பின்னுக்கு வந்து பம்ப் பிரேக்கு.
மற்ற வந்து normal brake shoe brake shoe
okay, இப்போ இப்போ வந்து யமஹாவில் வந்த இது வந்து ரேஸ் அட்டார் இது இது மட்டும்தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு அவரோட பிரிஸ்டோ.
ரேசட்டர் ஒன் டூ ஃபைவ் தான் முதல் முதல் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. இல்லை இலங்கைக்கு M T fifteen R one five ரேசட்டர் street வெளியே வந்துட்டு இருக்கு.
ஓ,
அது போக போக அந்த பைக்கெல்லாம் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வரும்.
மற்றது வந்து எல்லா பாகங்களையும் வந்து யமஹாண்ட இது வந்து குத்தி இருக்கிறோம்.
லோகோ வந்து அடிச்சிருக்கோம்.
ஓ, லோகோ வந்து குத்தி இருக்கிறோம். இப்போ இப்போ வர பைக்குகளுக்கு வந்து டிஜிட்டல் மீட்டர், டிஜிட்டல் மீட்டர்ல என்னென்ன விஷயம் வந்து காட்டுது?
இதில் இப்போ நீங்கள் ஸ்பீட் காட்டும், ஸ்பீட் காட்டும், மற்ற ட்ரிப் காட்டும், நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் ஒரு எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி, மற்றது கிலோமீட்டர் காட்டும், டோட்டல் கிலோமீட்டர் காட்டும்.
Speed, ஓகே, trip odometer. Oh, ஓகே okay okay
மற்றது இதில் வந்து நான் ஒன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணீங்கன்னா தெரியும். இந்த எக்கோ காட்டும். மற்றது எதுவுமே
echo echo meter வேறு வேறு சிஸ்டம் காட்டுது என்ன?
எரர் ரெண்டாயிரம் எரர் இருந்தால் எரரும் காட்டும்.
இது இந்த டிக்கி நம்மளா பார்ப்போம். என்ன மாதிரி டிக்கி ஓப்பன் பண்றது?
டிக்கி இப்போ நீங்கள் கீழே டிக்கி ஓப்பன் பண்ணலாம்.
ஆ, கீழே ஓப்பன் பண்ணி கொள்ளலாம் டிக்கி.
இந்த பக்கமும் இந்த இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா டிக்கி ஓப்பன் ஆகும்.
ஓகே, அங்க ஒன் பண்ண இங்க வந்து ஓப்பன் ஆகும் என்ன?
டிக்கி ஓப்பன் ஆகிட்டு இது வந்து பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து அஞ்சு ரெண்டு லிட்டர் வரும்.
ஓகே, அஞ்சு வருஷம் ரெண்டு லிட்டர் வருது.
இது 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 வந்து லக்கேஜ் பாக்ஸ் வந்து இருபத்தொரு லிட்டர் கெப்பாசிட்டி வரும்.
உள்ளுக்குள்ள என்ன வருது? இருபத்தொரு லிட்டர் வருது. அதை விட டூல் கிட்ஸும் வருது.
டூல் கிட் வரும். டூல் கிட் மனுவல் புக்லாம் வரும்.
ஓகே, இப்போ இந்த பைக் எல்லாம் வந்து புக் பண்ணி எடுக்க வேணுமா அல்லது நார்மலா எடுக்கலாமா?
இப்போதைக்கு புக் பண்ணி புக் பண்ணாங்களுக்கு மட்டும்தான் இது இந்த பைக்கெல்லாம் வந்திருக்கு.
ஆ, இப்போதைக்கு வந்து இருக்கிற பைக் எல்லாம் வந்து புக் பண்ணாக்களுக்கு மட்டும்தான் வந்துருக்குது.
புக் பண்ணாங்கள மட்டும்தான்.
இது வந்து நார்மலா என்ன விலையில போய் கொண்டிருக்குது?
இந்த மாடல் வந்து எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வரும்.
எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் போகுது.
ஓ ரேசட்டார் ஒன் டூ ஃபைவ் சிசி வந்து எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வரும்.
ஓ, நீங்க சொல்ற வந்து டாக்குமெண்ட் சார்ஜ் சொல்றீங்களா?
இல்லை இல்லை இது இந்த பைக்கோட பிரைஸ் மட்டும் எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வரும்.
டாக்குமெண்ட் சார்ஜ் இல்லாம. ஓகே,
அதே ஸ்ட்ரீட் ரேலியான இன்னொரு மாடல் இருக்கு, அது எட்டு ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம் வரும்.
அது எட்டு ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம்.
ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம் வரும்.
அது இன்னும் விலை இல்லையா?
அது நேற்று வந்தது, நேற்று வந்து கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டா, புக் பண்ண கஸ்டமர்.
ஆ, நேற்று வந்து கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டார். இப்ப நிக்கிற ஸ்டாக் வந்து இந்த மாடல் மட்டும் நிக்குது. இது வந்து என்ன சொன்னீங்க?
இந்த மாடல் மட்டும் எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வரும்.
எட்டு எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம். இதை விட வேற ஸ்கூட்டியும் வேற இருக்கா?
ரேசட்டர் ஒன் ஒன் த்ரீல வருது.
Okay, அது எப்ப வருது என்ன மாதிரி?
one one three scooter வருது. அதில் ஒன் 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 த்ரீ வந்து மே மாதம் கடைசியில வரும் பைக்.
ஆஹ் மே மாசம் கடைசியில வரும். அதை விட கூடுதலா யமஹா பைக்கில் எதிர்பார்க்கறது கூட எல்லா முறையில் எதிர்பார்க்கறது வந்து R one five F M T fifteen.
M T fifteen R one five வரும்.
அப்ப அந்த பைக்கள் சம்பந்தமான விவரங்களை சொன்னீங்கன்னா விளக்கமா இருக்கும்.
அந்த பைக்கும் வாரக்கிழமை எங்களுக்கு வருது. வாரக்கிழமை எம்டி ஃபிஃப்டீனும் ஆர் ஒன் ஃபைவும் வரும். இங்கே ஜப்னாக்கு வரும்.
ஓ, ஒவ்வொரு பைக்கிலும் என்ன விலை? இப்ப அந்த பைக்கு வந்து புக் பண்ணதான் வேணுமோ?
அது புக் பண்ணாங்களுக்கு மட்டும்தான் இப்போ வருது.
ஓ, இப்ப நார்மலா புக் பண்றேன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேணும்?
பைக்கோட ப்ரைஸ்லேருந்து இருபது வீதம் பே பண்ணணும் நீங்கள் முதல்ல.
ஆ, பிரைஸ்ல இருந்து இருபது வீதம்னு சொன்னா இப்ப ஒரு ஆர் ஒன் ஃபைவ் வந்து பதினாறு லட்சத்தி ஐம்பதுண்டா மூன்று இருபது கிட்ட பே பண்ண வேண்டி வரும்.
ஆமாம், ஆர் ஒன் ஃபைவ் வந்து உங்களுக்கு பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் வரும்.
பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஆர் ஒன் ஃபைவ்.
ஐம்ப ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம் வரும்.
ஓகே,
அதுக்கு நீங்கள் இனிஷியலாக பே பண்ண வேண்டியது
அதுல இருபது வீதம் வந்து புக்கிங், அந்த அந்த அட்வான்ஸா வந்து பே பண்ண வேணும்.
அட்வான்ஸாக வந்து பே பண்ணுவோம்.
அட்வான்ஸா வந்து பே பண்ண வேணும். டவுன் பேமெண்ட்னா அங்கால இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து வீதம் கட்ட வேண்டி வரும்.
Ten percentage down payment pay பண்ணணும்.
டென் பர்சன்டேஜ் அங்கால கட்ட வேண்டி வரும். மற்றது எஃப்செட் பி பி டூ அந்த பைக்கெல்லாம் என்ன விலையில எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
அது பத்து அறுபத்தொம்பது தொள்ளாயிரம் வரும். We do
Okay, FZ B two பத்து அறுபத்தொன்பது தொள்ளாயிரம். அதுல வந்து பிளாக் மட்டும் தான் வருதும், பிளாக் கலர் மட்டும் தான் வருது.
பிளாக் கலர் மட்டும் தான் வருது.
மற்ற பைக்கில் என்ன மாதிரி?
மற்றது ரேசட்டார் one one three one one three வருது. ரேசட்டார் ஸ்ட்ரீட் த்ரீ ஒன் ஒன் த்ரீயும் வருது.
இப்போ இங்கேயே லீசிங் வசதிகள் ஒழுங்கா இப்போ எல்லாம் செய்து கொடுக்குறீங்களா?
எல்லாம் செஞ்சிடும். எங்கேயும் வந்தால் எல்லாம் செஞ்சு தருவாங்க.
இப்போ இந்த பைக்குகளுக்கு வந்து வாரண்டி சிஸ்டங்கள் எல்லாம் என்ன மாதிரி?
அதான் இதுக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டி, முப்பதாயிரம் கிலோமீட்டரும் இருக்கு.
ஓ, ரெண்டு வருஷம் இல்லை முப்பதாயிரம் கிலோமீட்டர்.
முப்பது எது முன்னுக்கு வருதோ அதுக்கு அதோட வாரண்டி. இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டீங்கன்னா உங்களோட வாரண்டி முடிஞ்சுது.
ஓ ஓ ஓ மற்றது வந்து பேட்டரிக்கெல்லாம் வாரண்டிகள் இருக்கு தானே?
அதே நீங்கள் நீங்கள் வாரண்டி இருக்கு.
ஆ ஓ, நார்மலாக எல்லா பைக்களுக்கும்.
மற்ற நீங்கள் உங்களோட வாரண்டி உங்களுக்கு ரெண்டு வருஷம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் எங்களை ஜமகான அதிகாரம் அளிக்கப்பட்ட அங்கீகாரம் அளிக்கப்பட்ட டீலர்ட்ட நீங்கள் சர்வீஸ் போட்டுக்கொள்ளணும். இதுக்கு வந்து யமஹா லூப் கோயில மட்டும்தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ஆ, அப்போ அந்த அந்த வாரண்டி காலம் முடியும் மட்டும் நாங்கள் உங்களோட யமஹா டீலர்ல மட்டும்தான் வந்து சர்வீஸ்கள் போட்டுக்கொள்ள.
மட்டும்தான் சர்வீஸ் போடணும். அப்பதான் உங்களுக்கு வாரண்டி அக்செப்ட் பண்ணுவோம். நீங்கள் கண்டினியூவாக எங்கள்கிட்ட போட்டாலும் இது இது இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜினுடைய இப்போ எங்கள் டீலருக்கு தான் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஆ ஓகே.
இது வந்து
ஓ, அப்போ இது வந்து நார்மலா ஸ்டார்ட் வர சவுண்டே கேட்குது இல்லையா?
கேட்குது இல்லை. இது வந்து ஸ்டார்ட் மோட்டர் இல்லை இல்லாத மாதிரி எஸ்எம்
இது இது ஏற்கனவே இந்தியாவிலேயே அறிமுகம் ஆயிட்டு ஏற்கனவே இந்த பைக் எல்லாம்.
அது பிஎஸ் சிக்ஸ் ஸ்டாண்டர்டுக்கு அது வந்துருக்கு. முதல்ல
ஓ, பிஎஸ் சிக்ஸ்ன்ற வந்து இன்ஜெக்டர் மாடலில் தான் சொல்றது.
இன்ஜெக்ஷன் மாடல் ஆமாம்
அப்ப இதுக்குரிய பார்ட்ஸுகள் எல்லாம் வந்து நாங்க வந்து நார்மலா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா?
எடுத்துக்கொள்ளலாம். பார்ட்ஸ் எல்லாம் டிஜிட்டல் டிஜிட்டல் எலக்ட்ரானிக் ஜாப்காக வந்துட்டு
இப்ப நார்மலா புக் பண்ணினோம்னு சொன்னா எத்தனை நாள் இந்த பைக் வந்து வரும்?
ரேசட்டார்லாம் இந்த மாச மே மாச கடைசிக்குள்ள உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி ரெண்டே புக் பண்ணீங்கன்னு சொன்னா
ஆ, இப்ப இப்ப நார்மலா புக் பண்ணாமல் இருக்கிறேன்னு சொன்னால் இப்போதைக்கு வரையல, ஒரு மூன்று நாலு மாசம் கிட்ட செல்லும் என்ன?
புக் பண்ணாம எடுக்கிறேன்னா இப்போ புக் பண்ண இப்போதைக்கு
அப்படிதான் முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் எலோவில். இப்ப நார்மலா பழமையா வந்த செட்டார்கள் மாதிரி தானே இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்திருக்கு.
இது வந்து one two five C C different one two five சிசியில் வந்துருக்கு.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட்டுகளோட வந்திருக்குது. ஆறு வருஷத்துக்கு பிறகு புத்தம் புதிய பைக்குகள் வந்திருக்குது. இதை வந்து எடுக்கிறேன்னு சொன்னா சரியா வந்து ஸ்டாண்டி ரோடுன்னு Stanley road one way road, அந்த பழைய போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்ல வந்து சம்பத் பேங்குக்கு முன்னுக்கு தான் இந்த இது இருக்கு.
ஸ்டாண்ட் ரோட், பழைய post house ரோட்ல.
இது இங்க வந்து இருபது பர்சன்டேஜ் காட்டி வந்து புக் பண்ணி கொள்ளலாம். ஓகே ஓகே மக்களே, இதுதான் இப்ப இலங்கைக்கு வந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிற புதிய யமஹா செட்டார் பைக்குகள். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே விளங்கும். நல்ல தெளிவான பைக்குகள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் இந்த இந்த வீடியோல காட்டுறேன். இந்த வீடியோ நீங்க வந்து புக் பண்றேன்னு சொன்னா சரியான அட்ரஸை வந்து நான் போட்டுக்கொள்வேன். ஓகே மக்கள், இந்த காணொலி வீடியோ சொன்னா நம்புறேன். இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். இந்த யமஹா டீலர்ஷிப் கம்பெனி சரியா எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. பாருங்க, யமஹான்னு போர்ட் போட்டிருக்குது. இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து பழைய தபால் கந்தோர் வீதி, அதாவது ஸ்டான்லி ரோட்டுன்னு சொல்றது, அதாவது சம்பத் வங்கி இருக்கு தானே, சம்பத் வங்கிக்கு நேர எதிரதான் இந்த யமஹா டீலர்ஷிப் கம்பெனி வந்திருக்குது.